ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பாளையக்கார புரட்சி அப்படிங்கிற தலைப்பிலிருந்து நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நவாப் மற்றும் ஆங்கிலேயர் ஆகியோருக்கு எதிரான பாளையக்காரர்கள் மேற்கொண்ட போர் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா அறப்போர்னு சொல்லுவாங்களாம் அப்படின்னு சொன்னது யாருங்கிறது கொஸ்டின். அதாவது நவாப் ஆங்கிலேயருக்கு இடையே ஏற்பட்ட பாளையக்கார போரை வந்து அறப்போர்னு ஒருத்தர் சொல்கிறாரு, யாருங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ராஜு காளிதாஸ் அப்படிங்கிறது ஆன்சர். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு பேப்பர் பென்னில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். தெலுங்கு பேசும் பாளையக்கார பகுதிகளுள் பொருந்தாதது எது? சொல்லப்போனால் ரெண்டு பாளையக்காரர் இருப்பாங்க, ஒருத்தங்க தமிழ், இன்னொருத்தங்க தெலுங்கு. ஸோ இல்லை தமிழ் பேசும் பாளையக்காரர் யாரோ ஒருத்தர் இருக்காரு. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியை பாருங்கள், அழகாபுரின்னு இருக்கு பாருங்கள். இவர் வந்து தமிழ் பேசும் பாளையக்காரர், மற்றவங்களாம் தெலுங்கு பேசக்கூடிய பாளையக்காரர்கள். இப்போ மூணாவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? மூணாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சரியான கூற்றை தேர்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க? மதுரையை ஆண்ட விஜயநாத நாயக்கர் மதுரை கோட்டையை சுற்றி பாளையக்காரர்கள் அலுவலகங்களும் இரட்டை அடுக்கு கட்டடங்களையும் கட்டினார். ஸோ எழுபத்தி ரெண்டு இரட்டை அடுக்கு கட்டடங்களை கட்டினார்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டு. சொல்லப்போனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டிட்டு அது மட்டும் இல்லாமல் சுற்றி ஒரு எழுபத்தி ரெண்டு கட்டிடங்களை கட்டியிருப்பார் அவரோட ஆஃபீஸ் ஒர்க்குக்காக. இது கரெக்ட். ஆனால் இந்த கோட்டையை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றில் நம்ம பிளாக் பர்ன் இருக்கார்ல, அவர் வந்து இடிச்சிருப்பார். ஸோ இதுவும் கரெக்டு தான். அப்போ ரெண்டுமே கரெக்டு. அப்போது இரண்டும் சரி அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? நாலாவது கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? கீழ்கண்ட கூற்றுகளுக்கு பொருத்தமான நபரை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு கூற்று மாதிரி கொடுத்துட்டு அது யாரோட தொடர்பு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரங்கோயிலுக்கு அருகில் உள்ள ஆவுடையார்புரம் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்திருக்காரு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தாலே தெரியுது, பூலித்தேவர் தான் பிறந்திருப்பார். சரிங்களா? இது என்னென்னா டே எனக்கு மந்த்தும் தெரியும், ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு செப்டம்பர் மாதம் பிறந்திருப்பார். அதை நோட் பண்ணிக்கோங்க. இவரோட அப்பா யாருன்னா சத்ரபுத்திர தேவர், கரெக்டு. அம்மா வந்து சிவஞான நாச்சியார், ரெண்டுமே கரெக்டு. ஸோ அந்த லைன்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து பூலித்தேவர், அழகுமுத்து கிடையாது, பூலித்தேவர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? வெஸ்டர்ன் கான்ஃபரன்ஸ், அதாவது மேற்கு கூட்டமைப்பும்பாங்க. அப்படிங்கிற கூட்டமைப்பை யார் உருவாக்குனாங்கிறது கொஸ்டின். சொல்லப்போனால் மாபஸ் கானை தோக்கடிக்கிறதுக்காக தான் இந்த கூட்டமைப்பை உருவாக்குவார். யாருன்னா நம்ம பூலித்தேவர் தான் உருவாக்குவார். மாபஸ் கான் யார்? ஆற்காடு நவாப்போட பையன். சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? ஆற்காடு நவாப் முகமது அலி மதுரையை கர்நாடகத்துடன் இணைத்து கொண்ட ஆண்டு. ஸோ எந்த வருஷம் வந்து மதுரையை அவரோட இணைச்சிப்பாருங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பியில் இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறுங்கிறத ஆன்சர். ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ஆப்ஷன் பி.
அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் முற்றுகை புலித்தேவர் நடத்தப்பட்ட ஆண்டு. சொல்லப்போனால் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் முற்றுகையை எந்த வருஷம் நடத்துவாருங்கிறது கொஸ்டின். ஸோ இது வந்து யாருக்காக நடத்துவார்னா அங்கே அப்துல் ரஹீம் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ அவரை தோக்கடிக்கிறதுக்காக இந்த முற்றுகையை நடத்துவார். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறத ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான். புலித்தேவர் மற்றும் கான்சாஹிபுக்கு இடையே திருநெல்வேலி போர் துவங்கிய ஆண்டு. சொல்லப்போனால் புலித்தேவருக்கு ஒரு ஈக்குவலான எதிரி யார்? கான் சாஹிப் தான். ஸோ ரெண்டு பேருக்கு இடையில எப்போ திருநெல்வேலி போரை ஸ்டார்ட் பண்ணாங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்ஷன் பியை பாருங்கள். பியில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு மார்ச் இருபத்தொன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இதான் ஆன்சர். இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புலித்தேவரிடம் இருந்து நெற்கட்டான் செவல் கோட்டையை கான் சாஹிப் கைப்பற்றிய ஆண்டு. சொல்லப்போனால் நெற்கட்டான் செவல் கோட்டையை புலித்தேவர் வந்து பிடுங்கியிருப்பார். எந்த வருஷங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று தான். சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி வாசுதேவநல்லூர் கோட்டையை பிடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் திருவிதாங்கூர் மன்னர் அவருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பார். அவரே என்ன பண்ணியிருப்பார்? பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பார் கான் சாஹிப். சொல்லப்போனால் கான் சாஹிப் வந்து ஒரு லெஜெண்ட் மாதிரி. ஸோ இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? சரியான கூற்றுதுன்னு கேட்காங்க. ஸோ இல்லை எது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். தமிழ்நாடு விஜயநகர பேரரசின் பகுதியாக இருந்தபோது இராணுவ ஆளுநரின் கீழ் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. விஜயநகர பேரரசு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆட்சி பண்ண முடியாதுங்கிறதுக்காக நிறைய ஆளுநர்களை நியமிப்பார். ஸோ அதை தான் கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட். இந்த ஆளுநருக்கு என்ன பேருன்னா அமரநாயக்கர்கள்பாங்க. இந்த ஆளுநரோட பேர் என்ன? அமரநாயக்கர். ஸோ இதுவும் கரெக்டு. இவங்களுக்கு கொடுத்த அந்த பகுதியை என்னென்னு சொல்லுவாங்கன்னா அமரநாயக்க தானங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ கூற்று ஏ கூற்று பி ரெண்டும் சரிதான். கூற்று சி என்ன கொடுத்துருக்காங்க? விஜயநாத நாயக்கர் ஆட்சி காலத்தில் அவரது தளவாயான ஆரியநாத முதலியாரால் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் மதுரை நாயக்கர் காலத்திலும் பின்னரும் நீடித்தனன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். உருவாக்குனது யார்? ஆரியநாதகர். யாரோட ஆட்சியில்? விஜயநாத நாயக்கரோட ஆட்சியில். அப்போ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அப்போ அனைத்தும் சரிங்கிறத ஆன்சர். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? வளர்ந்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் பேரரசை தன்னளவில் எதிர்த்து நின்று தன்னந்தனியாக போரிட்டு மாண்ட மாவீரன் கட்டபொம்மன் ஒருத்தர் சொல்லியிருப்பார். கட்டபொம்மனை இதுக்கு மேலே உயர்த்தி பேச முடியாது. யாருங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து option D K K Pillai அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? கே கே பிள்ளை. இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? வீரபாண்டிய கட்டபொம்மன் தொடர்பான கூற்றுகளுள் பொருந்தாதது எது? ஸோ கட்டபொம்மன் சம்மந்தமாக இருக்கிறதுல தப்பாக எது இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏ பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? முத்தையா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஜனவரி மூணாம் தேதி வீரபாண்டியபுரம் பாளையக்காரர் ஜெகவீரபாண்டிய கட்டபொம்முவுக்கும் சண்முக கன்னியம்மாளுக்கும் தலைமகனாக பிறந்தார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டு தான். ஆனால் இந்த முத்தையாங்கிற பேர் மட்டும் தப்பு. அவரோட பேர் என்ன? கருத்தையா, சரிங்களா? கருத்தையான்னு வரும். இல்லை முத்தையான்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தப்பு. மற்றதெல்லாம் கரெக்டு தான். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஜனவரி மூணாம் தேதி பிறந்தார். ஸோ எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் சண்முக கன்னியம்மாளுக்கும், சரிங்களா?
இப்போது பி பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, கட்டபொம்மு என்பது மூலப்பெயர்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். ஏன்னா அவரோட பேர் வந்து வீரபாண்டியன் தான். ஸோ எல்லா எல்லார் பேருக்கு பின்னாடியும் இந்த கட்டபொம்மன்கிற பேர் வரும். அடுத்து அவருக்கு ரெண்டு தம்பிங்க இருந்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். ரெண்டு பேர் யாரெல்லாம்? ஒன்று ஊமைத்துரை, இன்னொன்று வந்து துரசிங்கம். நோட் பண்ணிக்கோங்க, ஊமைத்துரை துரசிங்கம். ஊமத்துறைக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது குமாரசாமி. துரசிங்கத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, செவத்தையா. ஸோ இந்த பேரை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ ஊமைத்துரை என்கின்ற குமாரசாமி, துரசிங்கம் என்கின்ற செவத்தையா. அப்போ இதுவும் கரெக்டு தான். நமக்கு தப்பானதான் கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் ஏ தான் தப்பு. சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி அரியணையில் எந்த வருஷம் ஏறினாருங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு பிப்ரவரி ரெண்டாம் தேதி என்ன பண்ணியிருப்பார், ஏறியிருப்பார். சொல்லப்போனால் அவரோட முப்பதாவது வயசில். இவர் பாளையக்கார பரம்பரையில் நாற்பத்தி ஏழாவது நம்பர், அதை நோட் பண்ணிக்கிங்க, நாற்பத்தி ஏழு. அதே மாதிரி இந்த ஆட்சியாளர், அதாவது பாஞ்சாலங்குறிச்சி ஆட்சியாளர்களில் ஐந்தாவது கட்டபொம்மன் இவர், வரிசையில் அஞ்சாவது. அப்போ பாளையக்காரர்களில் நாற்பத்தி ஏழு. இப்போ அடுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நவாப் மற்றும் கம்பெனி செய்து கொண்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் எந்த வருஷத்துலேருந்து பாளையக்காரர்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு கப்பம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்றுமே இருக்காது. என்னென்னா ராமநாதபுரத்தில் நமக்கு தெரியும் யாருக்கு, நம்ம ஜாக்சனுக்கும் கட்டபொம்மனுக்கு இடையில பிரச்சனை நடக்கும். அப்போ யார் வந்து காப்பாற்றுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை வந்து காப்பாற்றுவார். அப்போ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு மூணு பேர் கொண்ட ஆணையம் அமைப்பாங்க. ஸோ அந்த ஆணையம் சொன்ன விஷயங்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. சொல்லப்போனால் அந்த ஆணையம் யார் அமைப்பா அப்படின்லாம் ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் ஸ்கூல் புக்லேயே இருக்குது. நமக்கு அது சொன்ன அறிக்கையில் பொருந்தாது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ முதல் இது பாருங்கள், பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்பணியை மறுத்தார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டு தான். அவர் வந்து அடிப்பணிய மாட்டார், ஆனால் அதே மாதிரி கலகமும் செய்ய மாட்டார். அப்போ முதல் ஒன்றுங்கிறது கரெக்டு, அதான் கொடுத்துருக்காங்க. கலெக்டர் ஜாக்சனின் நடத்தை கண்டிக்கத்தக்கது, கலெக்டர் கட்டளையை கட்டபொம்மன் நிறைவேற்றியதில் காலதாமதம் எதுவும் ஏற்படவில்லைங்கிறாங்க. இது நூறு சதவீதம் கரெக்டு தான். ஏன்னா என்னை வந்து மீட் பண்ணும்பாரு இவர், அதே மாதிரி மீட் பண்ணுறதுக்கு ஊர் ஊராலாம் சுற்றிட்டு இருப்பார் யார், நம்ம கட்டபொம்மன். அப்போ இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. மூணாவது ஒன்று பாருங்கள், பேட்டி கொடுக்காமல் முப்பது நாட்கள் அலையவிட்டதாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவமதிக்கப்பட்டார். இதுவும் கரெக்டு தான். சொல்லப்போனால் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வர சொல்லிடுவார், ஆனால் ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி தான் என்ன பண்ணுவார், மீட் பண்ணுவார். அப்போ அவ்வளோ நாள் அலைய விடுவார் கட்டபொம்மனை. அப்போ இதுவும் கரெக்டு தான். ஸோ இதனாலே டென்ஷன் ஆயிடுவார். இப்போ கடைசி ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க, கலவரத்தில் குத்தப்பட்ட உயிரிழந்த கிளர்க் குடும்பத்திற்கு உரிய இழப்பை வீரபாண்டிய கட்டபொம்மன் ஏற்கணும்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இதுவும் என்ன தான், கரெக்டு தான். ஆனால் அதில் முப்பது நாட்கள்னு கொடுத்தோம் பார்த்தீங்களா ரெண்டாவது ஒன்றில், அது மட்டும் தப்பு. இருபத்தி மூணு நாட்கள் அலைய விடுவார். ஸோ அது அவ்வளோ முக்கியம் கிடையாது, அதனால் அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டேன். சொல்லப்போனால் இருபத்தி மூணு நாட்கள் தான் என்ன பண்ணுவார், அலைய விடுவார். எப்போ மீட் பண்ணுவார், ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி. அதை நோட் பண்ணிக்கணும். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மேஜர் பானர்மன் தலைமையில் ஆங்கில படை கட்டபொம்மனுக்கு இறுதி எச்சரிக்கை சொல்லப்போனால் சொல்லிடுவார், கட்டபொம்மா வந்து சரணடைஞ்சிரு, இல்லைன்னா நான் போர் தொடுத்துருவேன்னு சொல்லுவார். அது எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ டேட்டை பொறுத்த வரைக்கும் எந்த டேட்டில் சொல்லியிருப்பாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? இது வந்து தப்பு. செப்டம்பர் நாலாம் தேதி தான் சொல்லியிருப்பார். சரிங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் ஒன்றாம் தேதி பத்திரத்தை கொடுத்து அனுப்பியிருப்பார், லெட்டர் அனுப்பியிருப்பார். செப்டம்பர் நாலாம் தேதி கட்டபொம்மன் கைக்கு போயிருக்கும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மேஜர் பானர்மன் அவர்களால் கட்டபொம்மனை சரணடைய கூறி கோட்டைக்குள்ளே ஒருத்தர் அனுப்பி வைப்பார், யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ராமலிங்க முதலியார் தான் அனுப்பியிருப்பார். சொல்லப்போனால் இவர் தான் கட்டபொம்மனுக்கு பெரிய துரோகம் பண்ணிடுவார். கோட்டையை எந்த மாதிரி அடிக்கணும் அப்படிங்கிற யுக்தியை சொல்லிக் கொடுப்பார். இவர் சொன்ன பேச்சை கேட்டு, அதாவது கோட்டையோட தெற்கு புறத்தை பீரங்கி வச்சு தாக்கியிருப்பார். யார்? மேஜர் பானர்மன். அதே மாதிரி மேற்கு புறத்தை எட்டயாபுரம் திருவிதாங்கூர் அரசர்களை வச்சு தாக்க வச்சிருப்பார். இது கண்டிப்பாக கேட்கலாம். ஏன்னா இவர் தான் பிளான் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா கோட்டைக்குள்ளே தூதுவன் மாதிரி போயிட்டு எல்லா விஷயங்களையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுவார். ஸோ இது வந்து கட்டபொம்மன் கோட்டை இடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? மேஜர் பானர்மேன் மற்றும் கட்டபொம்மனுக்கு இடையே நடைபெற்ற மோதலில் கொல்லப்பட்ட ஆங்கில தளபதி. ஸோ இப்போ ஜாக்சனுக்கும் கட்டபொம்மனுக்கு இடையில நடந்ததுன்னா கிளர்க்குன்னு சொல்லிடுவீங்க. இங்கே பானர்மனுக்கும் கட்டபொம்மனுக்கும் இடையில சண்டை நடக்கும்போது யாரை கொன்றிருப்பாங்கன்னா நம்ம ஆப்ஷன் பி காலின்சன் அப்படிங்கிறவர் தான் கொன்றிருப்பாங்க. காலின்ஸ் தான் கொன்றிருப்பாங்க. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏ பாருங்கள், நம்ம முந்தின கொஷனில் ஒரு விஷயம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? இந்த மாதிரி நமக்கு வந்து பானர்மன் வந்து கட்டபொம்மனோட கோட்டையை தாக்குதல் நடத்துவாருன்னு பார்த்தோம். அதுலேருந்து தப்பிச்ச கட்டபொம்மன் என்ன பண்ணுவார்னா களத்தூர் காட்டில் பதுங்கியிருப்பார். அப்போ விஜய ரகுநாத தொண்டைமான் அப்படிங்கிற அரசர் வந்து கட்டபொம்மனை பிடிச்சி கொண்டு போய் யார்கிட்ட கொடுத்துருவார் அப்படின்னு பார்த்தா பிரிட்டிஷ்காரங்கிட்ட கொடுத்துருவார். ஸோ அதை தான் முதல்ல கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஆனால் அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ராமநாதபுரம் மன்னர்னு கொடுத்துருக்காங்களா? இது மட்டும் தப்பு. அவர் வந்து புதுக்கோட்டை மன்னராக இருப்பார். ஸோ அப்போ ராமநாதபுரம் மன்னர் கிடையாது, புதுக்கோட்டை அரசரான விஜய ரகுநாத தொண்டைமான் தான் என்ன பண்ணுவார்? கட்டபொம்மனை பிடிச்சி கொடுப்பார். அப்போ மற்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ரெண்டாவது பாருங்கள், கட்டபொம்மன் படை வீரர்கள் சிவகங்கை, அதாவது அவரும் பிடிபட்டார், மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? சிவகங்கை வழியாக யார்கிட்ட? கோபால் நாயக்கிட்டையும் மருது சகோதரர்கிட்டையும் போய் சேர்ந்துப்பாங்க. அதான் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாவதும் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் தேதி, இது கண்டிப்பாக கேட்பாங்க. நாகலாபுர அரசராக இருப்பார்னா நம்ம சுந்தரபாண்டியன் இருப்பார். அவரை வந்து நாகலாபுரத்தில் தூக்கில் போட மாட்டாங்க. எங்கே போட்டிருப்பாங்கன்னா கோபாலபுரத்தில் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கட்டபொம்மனை விசுவாசியாக இருப்பார்ல சிவசுப்பிரமணியம், அவரை கொண்டு போய் நாகலாபுரத்தில் போட்டிருப்பாங்க. ஸோ அப்படியே மாற்றி கேட்டுருவாங்க. அதனால் யோசிச்சு ஆன்சர் பண்ணோம். எந்த வருஷம்? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் தேதி. இதனால நோட் பண்ணிக்கோங்க. கோபாலபுரத்தில் யார் போடுவா? சுந்தரபாண்டியனை. நாகலாபுரத்தில் சிவசுப்பிரமணியத்தை. ஓகேவா? இப்போ அடுத்து டி பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாறில் தூக்கில் போட்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஆனால் ஸ்கூல் புக் வைஸ் பார்க்கும்போது செப்டம்பர் பதினாறுன்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் ஆப்ஷனை பொறுத்து என்ன பண்ணிக்கணும்? ஆன்சர் சூஸ் பண்ணிக்கணும். வீரபாண்டிய கட்டபொம்மன் தன் வாழ்நாளின் இறுதி நாட்கள் ஒரு மாவீரனுடன் மாவீரன் போல இருமாப்பில் இருந்தார்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டு.
ஸோ இது யார் சொன்னாங்கிறது கொஸ்டின். ஒரு மாவீரன் மாதிரி இருந்தாருப்பா கடைசியில் அப்படின்னா யாருங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ராஜையன் அப்படிங்கிறது ஆன்சர். ராஜையன் தான் என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார் வீரபாண்டிய கட்டபொம்மன் இறுதி காலத்தில் ஒரு மாவீரன் மாதிரி இருந்தாருன்னு. அடுத்து சிறையிலிருந்த ஊமத்துரை தப்பிய வீர செயல் ஆக்ராலேருந்து சிவாஜி தப்பிச்சிருப்பார், நமக்கு தெரியும்ல, பூக்குடைக்குள்ளே உட்காந்து தப்பிச்சிருப்பாருன்னு பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னு யார் சொன்னா அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர், ராஜி காளிதாஸ் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன பார்க்கலாமா? இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஊமத்துரை அவர்கள் வீரதீர செயல்களை கால வரிசைப்படுத்துகங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க? மேஜர் பானர்மன் பாஞ்சாலங்குறிச்சி பீரங்கி தாக்குதலை தடுத்து நிறுத்தினான்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ எந்த வருஷத்தை பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் பண்ணுவார். சரிங்களா? அப்போ பீரங்கி தாக்குதலை எந்த வருஷம் தடுத்து நிறுத்துறாரு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஃபஸ்ட் நான் அதை எழுதிக்கிறேன், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. முதல் இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அடுத்து ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க? ராமநாதபுரம் சேதுபதி அரண்மனையில் கட்டபொம்மன் உயிருக்கு ஊறு நேர்ந்த போது, சொல்லப்போனால் நம்ம இந்த ஜாக்சன் துறைக்கும் கட்டபொம்மனுக்கு இடையில பிரச்சனை வரும். அப்போ ஊமத்துரை உள்ளே பூந்து அண்ணனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவார். அது எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் காலவரிசைப்படுத்த முடியும். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் பண்ணுவார், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. சரி, இப்போ அடுத்து பாருங்கள், மூணாவது என்ன கொடுத்துருக்காங்க? பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பித்து கட்டபொம்மன் விட்டு சென்ற ஆங்கில ஆதிக்க எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சொல்லப்போனால் வேறு ஒன்றும் கிடையாது, பாளையங்கோட்டை சிறையிலேருந்து எந்த வருஷம் தப்பிச்சாருன்னு தெரியணும். ஸோ இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் தான் என்ன பண்ணுவார், தப்பிப்பார். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து அவரை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. நம்ம ஆடி நான் சொன்னேன், ஆக்ரா கோட்டையிலேருந்து இவர் சிவாஜி தப்பிச்ச மாதிரி இந்த பாளையங்கோட்டை சிறையிலேருந்து யார் தப்பிப்பா? கட் ஊமத்துரை தப்பிப்பார். ஸோ அது எந்த வருஷம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. அதேமாதிரி கடைசி ஒன்று பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? ஊமத்துரை அதில் மறு சகோதரர்கள் ஒரு லைன் வரும், அதை விட்டுருக்காங்க. மறு சகோதரர்கள் அனுப்பிய படை வீரர்களின் உதவியுடன் தூத்துக்குடியை கைப்பற்றுவார். அது எந்த வருஷம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று தான். ஸோ ரெண்டுமே ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டில் வித்தியாசம் வரும். மேலே இருக்கிறது மார்ச் மூணாம் தேதி, இது வந்து மார்ச் பதிமூணாம் தேதி. சரிங்களா? அதை வச்சு நோட் பண்ணிக்கணும். அப்போ தப்பிச்சது மார்ச் மூணு, எப்போ த தூத்துக்குடியை பிடிக்கிறாரு? மார்ச் பதிமூணு. இப்போ இந்த வருஷத்தை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், வரிசை பற்றி சொல்லணும். இது பிரகாரம் பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்சன் கிட்டேருந்து சிவாஜியை காப்பாற்றி கொடுத்தது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அப்போ ரெண்டாவது இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு வரப்போகுது. ரெண்டாவது ஃபஸ்ட்டுன்னு பார்க்கும்போது சி அல்லது டியில் தான் ஏதோ ஒரு ஆன்சராக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவார், இப்போ நம்ம பானர்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சியை தாக்குவார். ஸோ அப்போ ரெண்டுக்கு அப்புறம் ஒன்று வரும், அதுக்கப்புறம் மூணு நாலு வரிசையாக தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ லாஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினாறாம் தேதி ஊமத்துரையும் அவரது இளைய சகோதரர் செவத்தையாவும் சிரச்சேதம் செய்யப்பட்டதாக தனது இராணுவ நினைவு குறிப்பில் யார் சொல்லியிருப்பான்னு கேட்டிருப்பாங்க. யாரோ ஒருத்தர் எழுதி வச்சிருப்பார், யாருங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஜேம்ஸ் வெல்சி அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து வெறும் பார்ட் ஒன் வீடியோ மட்டும்தான். கண்டிப்பாக இதுக்கான பார்ட் டூ வீடியோவும் வரும். அதில் வேலுநாச்சியார் இருப்பாங்க.
அதுக்கப்புறம் நம்ம தீரன் சின்னமலை இருப்பார், மருது சகோதரர்கள் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க எல்லாம் சேர்த்து தனியாக ஒரு வீடியோவில் வருவாங்க. Thank you.